எங்களுடைய ஏற்கனவே
தொப்பரேஸ் தம்பியும் கலந்திருக்கின்றார்கள். வரவேற்றுக் கொள்கிறோம்.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முன்கூட்டியே
போடுங்க. நீங்கள் போய் வலதுசாரிக்கு போட்டிங்கன்னா வலதுசாரியில் உங்களுக்கு அப்பாவோ அம்மாவோ இல்லாட்டி ஊர்லேருந்து வந்த பாட்டியாரோ பாட்டனாரோ காசு எழுதி வச்சுருப்பாங்க. நீங்கள் கொண்டு போய் ஓட்டு போட்டிங்கன்னா அது வந்து அந்த அவங்களுக்கு உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களுக்கு நீங்கள் முதல்ல தொல்லை கொடுக்க போகிறது இல்லை. யாருக்கு தொல்லை கொடுப்பீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் பிரான்சினுடைய பாராளுமன்ற தேர்தல் விடயமாக உங்களை நாங்கள் சந்தித்துக் கொள்கின்றோம். ஏற்கனவே எங்களுடைய Amirdine FAROUK அவர்கள் இன்றைய, அதாவது எதிர்வரும் தேர்தலை பற்றிய நிறைய விளக்கங்கள் தந்திருக்கின்றார். இன்றைய நாள் என்பது ஒரு இறுதிக்கட்ட நிகழ்வில் நாங்கள் நிற்கின்றோம். அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இரண்டாவது சுற்று 7ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அந்த நேரத்தில் இன்னும் 24 மணி நேரங்களில் என்னென்ன நடக்கப் போகின்றது என்பது மிக ஒரு கேள்விக்குறியான விடயங்களாக இருக்கின்றது. ஏனென்றால் நேற்றைய தினத்தில் பிரான்சில் வாழ்கின்ற, அதாவது பிரெஞ்சு பிரஜா உரிமை பெற்று, அதாவது நம்மவர்களாக இருக்கட்டும் அல்லது பிரெஞ்சு மக்களாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் இருக்கின்ற மக்களுக்கான தேர்தல் நேற்றைய தினத்தில் நிறைவு பெற்றிருக்கின்றது. அதற்கான முடிவுகள் கடந்த இரவு வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த முடிவுகளை பார்க்கின்ற பொழுது இன்று வெளிநாட்டு மக்களுக்கான எதிர்கொள்கைகளை வைத்திருக்கின்ற RN என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி மிக பழமையான ஒரு பலத்துடன் அவர்கள் வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 36 விகிதமான வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஏனையவர்கள் மிக குறைந்த அளவு வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றார்கள். உதாரணத்துக்கு ஏனைய கட்சிகள் ஒரு கூட்டமைப்பு கட்சிகளாக சேர்ந்திருக்கின்ற மக்ரோன் அவர்கள் இணைந்த அந்த கட்சிகள் மிகவும் குறைந்த வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் ஏறக்குறைய 27 வீதமான வாக்குகளை தான் அவர்கள் பெற்றிருப்பதாக தகவல் தெரிகின்றது. ஏனையவர்கள் அடுத்தடுத்து பின்னுக்கு தான் வருகின்றார்கள். அதே நேரத்தில் பாராளுமன்ற ஆசனங்கள் என்று பார்க்கின்ற பொழுது இன்று மதியத்திற்கு பின் பிரான்சின் ஒரு முன்னணி தொலைக்காட்சி ஒன்று சொன்ன தரவின்படி RN கட்சியானது 260 தொடக்கம் 295 ஆசனங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்றும், ஏனைய கட்சிகள் இதிலும் குறைவாகத்தான் பெற்றுக்கொள்வார்கள் என்றும் அந்த தொலைக்காட்சி அந்த ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்கின்றது. இந்த வேளைகளில் பாரூக் அவர்கள் ஒரு முதல் தமிழனாக பாராளுமன்ற தேர்தலுக்குள் நுழைகின்றார். அவருக்கு மீண்டும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். எங்களுடைய மயிலூர் இந்திரன் அண்ணா அவர்களும் கலந்திருக்கின்றார்.
உண்மையிலே எங்களுடைய ஏற்கனவே
தொப்பரேஸ் தம்பியும் கலந்திருக்கின்றார்கள். வரவேற்றுக் கொள்கின்றோம்.
டொப்பரஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அரசியல் இதில் வந்து ஃபஸ்ட்டு அண்ணனோட சேர்ந்து இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அன்னையிட்ட கேட்டு இந்திர அண்ணையை கதைத்துக் கொள்வார். நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு.
அன்புக்குரிய உறவுகளே, முதலிலே வருகின்ற இந்த தேர்தல் என்பது ஒரு பலம் வாய்ந்த ஒரு தேர்தலாக எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் ஒரு தடுமாற்றமாக இருக்கிறார்கள். இது வருகின்ற புதியதாக வருகின்ற கட்சி என்னென்னத்தை கொண்டு போது, என்னென்ன சட்டத்திட்டங்களை மாற்றப்போகிறது என்றது. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். எனது நெஞ்சுக்கு இனிப்பான என்னுடைய அருமை நண்பர் இந்த தேர்தலிலே போட்டியிடுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. முதலாவதாக ஒரு தமிழன் என்ற ரீதியில் இந்த சுயேட்சையாக அவர் தன்னுடைய களம் இறங்குகின்றார். அன்பு தமிழ் உறவுகளே, முதலில் நீங்கள் நெசினட்டி எடுக்கின்ற அத்தனை பேருமே, எடுத்த அத்தனை பேருமே வாக்கு செலுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். அடுத்த கேள்வி, யாருக்கு செலுத்த வேண்டும்? ஒரு தமிழன் இந்த அரசியலுக்குள் நுழைகின்ற பொழுது உங்களுடைய பொன்னான வாக்குகள் அவருக்கு மலர் மாலையாக மாறி அவருடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய மனம் சந்தோஷமடைகின்ற பொழுது இந்த மக்களுக்கு நான் என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டும் என்பது தானாக அவருக்கு வெளிப்படும். எனவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொண்டு, சொல்லுங்கள் ஐயா, இந்த தேர்தல் களத்துக்குள் நீங்கள் ரங்கின பிற்பாடு சில மாற்றங்கள் வருகின்ற பொழுது தமிழர்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? ஏற்கனவே பல பொது விடயங்களிலே அண்ணா அவர்கள் கலந்து கொண்டு பல நன்மைகளை செய்திருக்கின்றார் எங்கள் இனத்துக்கு பலதரப்பட்ட வழிகளில். ஆனபடியாக இந்த தேர்தலுக்குள் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், என்ன வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுக்கிறீர்கள்?
வணக்கம். அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர்கள் என்றால் முதல் முதலில் பிரான்ஸ் அரசியல்வாதிகளை கொன்று நம் கலாச்சாரத்தை பண்பாட்டையும் வெளிப்படுத்தியது 1992இல் தியேட்டர் ஜிம்னாஸ் என்ற இடத்தில் மேஜர் சுந்தரராஜன் மற்ற நடிகர்கள் பாடகர்கள் கொண்டு நடத்திய நிகழ்ச்சியில் முதல் முதலில் கால் எடுத்து வைத்தார்கள். அங்கு கூட்டி கொண்டு வந்தேன். 2005இல் சுனாமி நேரத்தில் இந்தியா வந்து உதவி பணம் வேண்டாம் என்று சொல்லிய போது அதை வந்து வீணடிக்காமல் இலங்கை சைடு இது திருப்பி விட்டால் அது வந்து புரோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடுகள் செஞ்சிச்சு. இலங்கையிலேருந்து நிறைய பேர் முக்கியஸ்தர்கள்லாம் வந்தாங்க. அப்போ பேசி பேசி இது பண்ணுச்சு. அப்புறம் 2009இல் வந்து முக்கியமாக இதை நடக்கிறத வந்து இன்டர்நேஷ்னல் இது, அதாவது வந்து சர்வதேச ஒரு பிரச்சனையாக கொண்டுட்டு வர்றதுக்கு எம்பிலாம் கொண்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமான மேயர்கள் முக்கியமான தலைவர்கள்லாம் கூட்டிகிட்டு அந்த நேரத்தில் வந்தோம். அதே நேரத்தில் வந்து நம்மளுக்கு சிங்குக்காரங்களுக்கு வந்து கபடி செய்யணும்னு சொன்னாங்க. சிங்குக்காரங்களுக்கு வந்து பேட்டா பிரச்சனை வந்து ஸ்கூலில் இருந்துச்சு. அதுக்கு வந்து நம்ம இது பண்ணோம். நம்ம வந்து என்றைக்குமே வந்து நம் பேசுகிற மொழி தான் உயர்வு, நான் இருக்கிற மதம் தான் உயர்வு, நான் இருக்கிற ஊர் தான் உயர்வுன்னு சொல்லி நான் என்றைக்கும் நினச்சது கிடையாது. காரணம் வந்து நான் ஃபுல்லாக 11 வயசுலேருந்து இங்கே இருக்கிறேன். எனக்கு எய்த்த வீட்டில் இருக்கிறவங்க என்னோட சகோதரர்களாக நினைக்கிறேன். அப்போ எனக்கு வந்து எந்தவித பாடம் எனக்கு வந்து கிடச்சது வந்து சின்னதுலேருந்து எங்கள் அப்பா சொல்லி இந்த தமிழை விட்டுடாமல் வந்து அதை கற்றுக்கிட்டது. அதனால சில மழலை பேச்சுகள் இருக்கும், அதை வந்து நீங்கள் கோச்சிக்காதீங்க. எங்கள் ஊருக்காரங்களுக்கு நான் பிறந்த ஊர்லேயே நான் பேசுகிறது சமயத்தில் அவங்களுக்கு வந்து புரியாததாக இருக்கும். காரணம் வந்து இந்த ஊரில் நான் வந்து புக்கு இது மேகசினை வச்சு நான் வந்து கற்றுக்கிட்டது ஒரு காரணம் அது. இங்கே வந்து இந்த தேர்தல் வந்து ரொம்ப கடுமையான தேர்தல். ஏன் காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, 18 மாசத்துல இது தயாராக்கிற ஒரு தேர்தல். பார்லிமெண்ட் தேர்தலுங்கிறது பாராளுமன்றம், நாட்டை ஆள்றது நாடாளுமன்றம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தேர்தல் வந்து 18 மாதம் வைப்பாங்க அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு. இது வந்து 18 நாள் தான். அந்த 18 நாளில் 16 நாள் வந்து அந்த அலுவல் வேலைகள் நிறையா இருக்குது. அப்போ இதில் கடினங்கள் அதிகம் இருக்குது. ரெண்டாவது, எந்த நேரத்தில் வந்து நம்ம விழுந்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாட்டில் திடீர்னு கலைச்சதுனால இதில் குழப்பங்கள் நிறையா, அரசியல் குழப்பங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்குள்ளறைய கட்சி சில சில கூட்டணிகளுக்கு இடையே வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வந்து குவிச்சிருக்கோம். அரசியலுங்கிறது வந்து தொட நடுங்கக்கூடாது, அரசியலுங்கிறது நெஞ்சு துடிக்கக்கூடாது, அரசியலுங்கிறது வந்து இது பதட்டம் படக்கூடாது, அரசியலுங்கிறது வந்து அமைதியை இழந்துடக்கூடாது. இந்த 4 விதம் வந்து இருந்துச்சுன்னா, அனுபவம் இருந்தால் தான் வந்து படிக்கிறதுல வராது. அனுபவம் இருந்துச்சு இன்னும் மற்றவங்கள இதய துடிப்பை நம்ம வந்து அதை கிட்ட இருந்து அவங்க மேலே புரியப்பட்டு நம்ம பார்க்கும்போது அவங்கள நல்லது கெட்டது நம்மளுக்கு புரிய வருது. அதனால வந்து ஒரு மக்கள் என்ன வேணும் அவங்களுக்கு, என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற அளவுக்கு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே நம்மளை நல்ல டாக்டருக்கு வந்து கைப்பிடிச்சு பார்க்க மாட்டாங்க. தூரத்தில் பார்த்தோன்னே வந்து அவங்களோட நிலைமையை பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இந்த தேர்தல் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. வலது தீவிர தீவிர கூட்டணி, இது எறன்னு ஒன்றே கிடையாது. 5 கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து இருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து நவுத்தி விட்டா கூட அதில் உள்ள 60% எல்லாருன்னா சர்க்கோசி கட்சி 60% வந்து இவங்க சைடில் தான் இருக்கிறாங்க, புதிய கூட்டணி சைடெலாம் இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து நம்ம மனசில் அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்க தான் போடுவாங்க. அதான் வந்து உங்களுக்கு இந்த காட்டுறது வந்து போன வாரம் இவங்க பேட்டி எடுக்கும் போது 260லேருந்து 320 மட்டும் சீட்டு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். இன்னைக்கு உள்ளதில் வந்து அண்ணா சொன்னதை வந்து அதே இதுதான் வருது. மாறல, கூடவா போகுது ஒழிஞ்சு குறைச்சி போகல.
குறைச்சு போவேன்.
இதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். 35% மக்கள் ஓட்டு வாக்களிப்புங்கிறது வந்து 35% மாறாது. வந்து இதை பார்லிமெண்ட்டு மொத்தம் இது சீட்டில் இருக்கையில் வந்து மாறாது, கூடவா போவோம். 52% 60%க்கு மேலே வரும். அது வந்து அதான் எலெக்ஷன் முறை, அது வந்து அதான் காரணம். அது வந்து உங்களுக்கு அதனால தான் கூட கிடைக்குது உங்களுக்கு.
சரி, இப்பொழுது என்னவென்று கேட்டால் லாக்குர்னோவில் இருக்கின்றவர்கள், அடுத்து புளோமினில், அடுத்து என்ன இடம்?
துனி ஸ்தான்.
இந்த இடங்களிலே தான் அவர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களை, இந்த புகைப்படத்தை பாருங்கள், அங்கே போடப்பட்டிருக்கும். இதுக்கான துண்டு பிரசுரங்களும் அங்கே வழங்கப்படும். அதை பார்த்து எங்களுடைய அன்பு சகோதரருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்ன அண்ணா சொல்லுங்கள்.
நிச்சயமாக நல்லது ஃபாரூக் அவர்கள். இந்த நேரத்தில்
இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி என்ன?
வெளிப்படையாக ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கின்றேன். இன்று காலையில் நான் ஒரு பதிவொன்று செய்திருந்தேன். அதாவது நேற்றைய தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஒரு பதிவு ஒன்று செய்திருந்தேன். அதற்கு கூடுதலாக தமிழர்கள் தான், தமிழர்கள் என்று பொதுவாக சொல்கின்றேன், இது தமிழ்நாட்டு தமிழர்கள், ஈழத்து எங்களுடைய தமிழர்கள், அவர்களுடைய பதில்கள் கூடுதலாக கேள்விகளாக வந்திருக்கின்றது. ஒரு இந்த பிரான்ஸை பொறுத்த மட்டில் ஒரு மாற்று அரசாங்கம் வர வேண்டும், கூடுதலாக ஆரன் அவர்கள் வர வேண்டும், இங்கு நடக்கின்ற அந்த அட்டகாசங்கள் அதற்கான ஒரு தீர்வு வர வேண்டும், அதற்கு அவர்கள்தான் சரி என்று சொல்லி ஒரு பதில் கூடுதலான பதிவு தந்திருக்கின்றார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள்?
இதுக்கு முதல் காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இது மனித துடிப்பு, அது இயல்புன்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம உறவுகள் வந்து சர்சலில் வந்து உள்ள பெண்கள முடிகளை வெட்டிட்டு ஓடும் போது அவங்களுக்கு வந்து துடிக்க தான் செய்யும். அதே நேரத்தில் வந்து காத்துருத்துலேயோ அதிகமாக காத்துருவத்தில் தான், காத்துருத்து இது மாதிரி நம்ம தமிழர்கள் கடை இருக்கிற இடத்துல வந்து தாலி சங்கிலிகளை பறிக்கப்படுது. அப்புறம் சிகரெட்டு வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம குடிக்காதவங்கள்ட்டலாம் சிகரெட் வேணுமான்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஃபோனு காணா போயிடுது. ஃபோனு எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ட்ரைனிங் பண்ணப்பட்டு கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி மனநிலையில் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா, இவங்களை போட்டு தள்ளுறதுக்கு யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு வரோம். ஆனால் வந்து வீட்டில் வந்து பூச்சிகள் இருந்துச்சுன்னா ஊட்ட எரிச்சிட முடியாது. அது மாற்று தீர்வு என்ன சொல்லிட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ இருக்கிற சட்டமே போகணும். இப்போ இருக்கிற சட்டமே வந்து கடுமையான சட்டங்கள் எதுவுமே அமுல்படுத்தப்படல. என்னத்துக்காகன்னு சொல்லிட்டு சத்த நேரம் சிந்திச்சு பார்த்துங்க, எல்லாத்தையும் வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியாது.
ம் ம்
சட்டங்கள் இருக்குது, லேசான சட்டங்கள் கிடையாது. ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்க, கடை வச்சிருக்கவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு எந்தெந்த இடத்துல அமுல்படுத்துறாங்க, எந்தெந்த இடத்துல அமுல்படுத்தல. பப்ளிக் உள்ள இடத்துல வந்து அமுல்படுத்தல. பப்ளிக் இல்லாத இடத்துல தனிப்பட்ட முறையில் ஒரு முதலாளி அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள இடத்துல இது பண்றாங்க. அவங்க வந்து ரொம்ப டார்ச்சருக்கு உண்டாகிறாங்க. ஆக வந்து சட்டம் அமுல்படுத்துகிற முறையில் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஓட்டு போடுங்க. நீங்கள் போய் வலதுசாரிக்கு போட்டிங்கன்னா வலதுசாரியில் உங்களுக்கு அப்பாவோ அம்மாவோ இல்லாட்டி ஊர்லேருந்து வந்த பாட்டியாரோ பாட்டனாரோ காசு வச்சுருப்பாங்க. நீங்கள் கொண்டு போய் ஓட்டு போட்டிங்கன்னா அது வந்து அந்த அவங்களுக்கு உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களுக்கு நீங்கள் முதல்ல தொல்லை கொடுக்க போகிறது இல்லை. யாருக்கு தொல்லை கொடுப்பீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, சட்டங்கள் கொண்டு வரும்போது இப்போ நேற்று வந்து மறுபடியும் ஒரு மதிப்பு பரதலா வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
அவர் தான் பிரைம் மினிஸ்டராக வந்து இது வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நிச்சயமா.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல 2 குடியுரிமை உள்ளவங்களுக்கு அரசு பதவியில் முக்கியமான பதவிகள்லாம் நீக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு.
நீக்கப்படும்னு சொல்லியிருக்கிறான்.
இரண்டாவது வந்து நல்லா தெரிஞ்சுக்கின்னு 10 வருஷ கார்டு, அதாவது வந்து கார்ஷூர் வச்சிருக்கவங்களுக்கு நல்ல நல்ல வேலையெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த வேலையெல்லாம் பிரெஞ்சுக்காரங்க பார்க்கறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த இதில் என்ன செய்றாங்கன்னா, நீங்கள் எல்லா ப்ரிஃபெக்சர்ல கேட்டிங்கன்னா எல்லா ராந்தேவும் நிறுத்தப்பட்டிருக்குது. அவங்க சில பேர் காசு கொடுத்து போகிறாங்க. ஆனால் வந்து அது அவங்க காசு கொடுத்தாலும் கொடுக்காங்களா அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அந்த இது. அதாவது வந்து 10 20 அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த 10 அவங்க முடிவு பண்ணல தான் இவங்க 600 யூரோ 700 யூரோ கொடுத்து போயிருக்காங்களே ஒழிஞ்சு 11வது கிடையாது. அப்போ வந்து லட்சக்கணக்கில் நிறுத்தப்பட்டிருக்கு. என்னத்துக்காக செத்த நேரம் யோசிச்சு பாருங்க. ஆட்சி வந்தாலும் புது ஆட்சி வரும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. புது ஆட்சி வந்துச்சுன்னா புது ஆட்சியாளர்களுக்கு அந்த அரசு வந்து அரசு நிர்வாகம் வந்து எதிராக நின்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சரி
இப்போ 10 வருஷம் கார்டு 2 வருஷம் ஆக்கணாவோ ரெசிபிசி ஆக்கணும் எக்ஸ்பிடிஷியம் பண்ணலான்னு ஏற்கனவே சட்டம் போட்டாங்க.
சரி, அருமையான. ஏனெண்டா ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே இந்த பதிவை போடுகின்ற பொழுதுதான் மக்கள் எல்லோரிடமும் போய் சேரும் இல்லையா?
நிச்சயமாக நல்லதுறவுகளை மறந்து விடாதீர்கள்.
அப்படின்னா
பிரான்ஸ் வாழ் உறவுகளை ஏற்கனவே வெளிநாடுகளில் எங்கள் அவர்கள் நிறையவே இருக்கின்றீர்கள். நீங்கள் நேற்றைய தினத்துக்குள் வாக்களித்தீர்களா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. பலருக்கு இந்த இப்படி ஒரு தேர்தல் நடக்கின்றதா என்பது கூட தெரியாமல் இருக்கின்றீர்கள் வெளிநாடுகளில். சரி, இருந்தாலும் பரவாயில்லை, இரண்டாவது சுற்றும் வருகின்றது. இரண்டாவது சுற்றுக்கும் நீங்கள் வாக்களித்துக் கொள்ளலாம். 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இந்த பதிவு தரம், ஞாயிற்றுக்கிழமை முதலாவது சுற்று, இரண்டாவது சுற்று 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
7ஆம் தேதி.
நிச்சயமாக எல்லோரும் சென்று வாக்களியுங்கள். இது உங்களுக்கு இருக்கின்ற கடமை, அதாவது எங்களினுடைய முக்கிய கடமை, இந்த நாட்டுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு கடமையாக இருக்கின்றது.
கடமை.
இதனால் எங்களுக்கும் நிறையவே நன்மைகள் இருக்கின்றது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு வாக்களிக்க செல்லுங்கள். கல்யாண வீடு இருக்கட்டும், சாமந்தி சடங்கு இருக்கட்டும், பேர்த்தே இருக்கட்டும், இதை போய் முதல்ல செய்து போட்டு அங்கே போங்க என்று அன்பாக கேட்டுக்கொள்ளும்.
ஆம், அந்த எங்களுடைய பாருக் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துமாறு அன்போடு கண்டு கொள்ளுகின்றோம். அவருக்கு எங்களுடைய முன்கூட்டியே எங்களுடைய வாழ்த்து செய்திகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாழ்த்துக்கள்.
மிகுந்த நன்றி.
நிச்சயமாக மிக்க நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி
நல்லதொரு விடயத்தில் சந்திப்போம்.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.